திறமை வேணும், திறமை வேண்டும். திறமை இருக்குதா? ஸ்டாலின் இல்ல. அவர் பொம்மை முதலமைச்சர். அப்படியே கீ கொடுத்துட்டா சக்கு சக்கு சக்குன்னு. வேற என்ன பண்ண போறோம்? இன்றைக்கு பேசுறீங்களே, எங்க பார்த்தாலும் இந்தியாவிலே சிறந்த மாநிலம் சிறந்த மாநிலம் நீங்களா கொண்டாந்தீங்க திட்டத்தை. அண்ணா திமுக கொண்டாந்தது, செயல்படுத்தியது, ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பன் கட் பண்ணி திறக்கிற. வேற என்ன செஞ்ச? நாங்க கட்டின மெடிக்கல் காலேஜ நீங்க திறந்துகிட்டு இருக்கிறீங்க, நான் கட்டின சட்டக்கல்லூரிய நீங்க திறக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய பணி. வேற என்ன செஞ்சிருக்கிறீங்க? அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் சொல்றார், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியுடைய அடிமை. இன்னைக்கு அண்ணா திமுகவை பாரதிய ஜனதா விழுங்கிரும். திரு ஸ்டாலின் அவர்களே, நீ எத்தனையோ அவதாரம் எடுத்து பார்த்த, அண்ணா திமுகவை உன்னால உடைக்கவும் முடியல, முடக்கவும் முடியல. சில எட்டப்பர்கள் திமுகவோட சேர்ந்து அண்ணா திமுகவை உடைக்க பார்த்தாங்க, அதுவும் நிறைவேற்ற முடியல. நான் முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது இதே திரு ஸ்டாலின் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது திமுக கட்சி சேர்ந்த எம்எல்ஏ எம்எல்ஏ எல்லாம் முதலமைச்சர், நான் முதலமைச்சர் இருக்கும்போது என் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க. எப்படி டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க? சட்டம் இயற்ற மாமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு ரவுடிசத்தை திமுக கட்சியில் தான் பார்க்கணும். சட்டமன்றத்தில் நடலையோடு அமர்ந்து அவையை நடத்துகின்ற சட்டப்பேரவை தலைவரை கையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளிவிட்டு அந்த புனிதமான சட்டப்பேரவை இருக்கையில அமர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திமுக உறுப்பினர். நீங்க எங்களை பத்தி பேசலாமா? பிறகு பெரும்பான்மை நிறைவேற்றப்பட்டு விட்டது. உடனே ஸ்டாலின் பார்த்தாரு, என்ன நினைச்சாரா தெரியல, சட்டையை கிழிச்சுக்கிட்டு ரோட்ல வீதியில போறார். அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இப்போ அதே மாதிரி தான் நடக்க போகுது. இருநூறு தொகுதியில ஜெயிக்கிறோம், ஜெயிக்க பத்து இடத்துல வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கின்ற பொழுது சட்டையும் கிழிச்சுக்கிட்டு வேட்டி இல்லாத ரோட்ல போக போறோம். அதுதான் நடக்கும். ஸ்டாலின் அவர்களே, எங்களை குறைத்து மதிப்பிடாதீங்க. எதை எடப்பாடி பழனிசாமி கிராமத்திலிருந்து வந்தவன், நாம அப்படியே தூக்கி எரிஞ்சிடலாம்னு நினைச்சிடாத.
நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் அம்மா அரசாங்கம். இன்னும் எந்த இடத்துக்கு தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கு எந்த இடத்துல போய் நீங்க கேட்டாலும் மக்களை அண்ணா திமுக ஆட்சி சிறப்பான ஆட்சி, திமுக ஆட்சி மோசமான ஆட்சி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.